மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிராமங்களுடைய கிராமங்களுடைய வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி. இன்க்ளூசிவ் குரோத் என்று சொன்னால் கிராமங்கள் வளர வேண்டும், கிராமத்தில் வாழுகின்ற மக்களுடைய பொருளாதாரம் வளர வேண்டும். பொருளாதார வளர்ச்சிக்கு சாலைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துச் சொன்னார். சாலைகள் இருந்தால் மட்டும்தான் கிராமத்தில் இருக்கிற மக்கள் வெளியில செல்வதற்கும் விவசாய பொருட்களை கொண்டு செல்வதற்கும் வசதியாக இருக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். அப்படி அதனுடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பத்தாயிரம் கிலோமீட்டர் முதலில் அறிவித்ததில்லாமல் இப்போதும் பத்தாயிரம் கிலோமீட்டர் சாலை மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். ஒன்றரை கிலோமீட்டர் இரண்டு கிலோமீட்டர் சாலை என்று சொன்னால் இருபத்தஞ்சு முப்பது சாலைகளை ஒரு சட்டமன்ற தொகுதியிலே மேம்படுத்த முடியும். ஆனால் இந்த இரண்டு அறிவிப்பு, முதல்ல ஒரு பத்தாயிரம், இப்பொழுது பத்தாயிரம், முடிந்த அளவிற்கு அரசுக்கு மட்டுமல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் கிராம மக்கள் கேட்கின்ற அந்த சாலையை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அதற்கு நான் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்கும் பொழுது, அந்த சாலைகளிலே பீட்டி போடும் பொழுது இருபது எம்எம் இருபத்தஞ்சு எம்எம் என்று போடுகின்றோம். அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி போட்டால் தரம் நன்றாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வருடங்களுக்கு அந்த சாலை வரும். கொஞ்சம் அதை ரிவைஸ் பண்ணா அதுல அதிகமா செலவாகி விடாது. ஆனால் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி போட வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே அந்த கோரிக்கையை வைத்து, அன்பு தம்பி வேல்முருகன் அவர்கள் கேட்டது ஏனென்றால் மக்களை சந்திக்கும் பொழுது மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களிடத்திலே அந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். சில நேரங்களிலே அதிகாரிகள் மட்டத்திலே முடிவெடுத்து விடுகிறார்கள். அன்றைக்கு அதிகாரிகளை பற்றி தம்பி வேல்முருகன் அவர்கள் பேசும்போது கூட இந்த பக்கம் இருந்ததை விட அந்த பக்கம் தான் வரவேற்பு அதிகமாக இருந்தது.
தம்பி தம்பி வேல்முருகன் சொன்னதை வழிமொழிதீங்க.
வரவேற்பு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் முதலமைச்சர் பரிசீலிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.